கோவில்களில் விளக்கு ஏற்றுவதுடன் வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுவது தொடர்பாகவும் இருக்கும் சந்தேகங்களில் ஒன்று, கண்டிப்பாக குளித்துவிட்டு தான் வீட்டில் விளக்கேற்ற வேண்டுமா? பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்காமல் வீட்டில் விளக்கேற்றலாமா, பூஜை செய்யலாமா என்ற சந்தேகம்தான். பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றுவதற்கான விதிமுறைகள், காலையில் எழுந்ததும் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாமா? நம்முடைய சாஸ்திரங்களில் விளக்கேற்றி வழிபடுவது மிக முக்கியமான ஒன்று. சாதாரணமாக இறை வழிபாடு செய்வதை விட விளக்கேற்றி செய்யும் வழிபாடுகளுக்கு பலன் அதிகம். வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதால் வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகள் நீங்கி நேர்மறை ஆற்றல்களும் தெய்வீக அருளும் நிறையும், லக்ஷ்மி கலாட்சயம் பெருகும் என்பது நம்பிக்கை. காலை மாலை இரண்டு வேளையிலும் விளக்கேற்றி வழிபடுவது நல்லது. அதிலும் காலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகவும் விசேஷமான பலனை தரும். விளக்கு ஏற்றுவதுடன் மகத்துவம் பற்றி அனைவருக்கும் தெரிந்தாலும் விளக்கு ஏற்றுவது தொடர்பாக பலருக்கும் பல சந்தேகங்கள் தொடர்ந்து வருவதுண்டு. எந்த திசையில் விளக்கேற்றலாம், எந்த நேரத்தில் விளக்கேற்றலாம், எத்தனை முக விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த எண்ணெய் மற்றும் திரியை பயன்படுத்தி விளக்கேற்ற வேண்டும், எந்த எண்ணெயில் விளக்கேற்றினால் என்ன பலன் கிடைக்கும், எந்த உலோகத்தால் ஆன விளக்கு ஏற்ற வேண்டும், எந்த எண்ணிக்கையில் விளக்கேற்ற வேண்டும், ஆண்கள் விளக்கேற்றலாமா என்பது உள்ளிட்ட பல சந்தேகங்கள் கேள்விகளும் காலம் காலமாக எழுப்பப்படுகிறது. அவற்றில் அதிகமானவர்கள் கேட்கும் கேள்வி, கண்டிப்பாக குளித்துவிட்டு தான் விளக்கேற்ற வேண்டுமா? பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்ற வேண்டும் என்றால் தினமும் ஏற்ற வேண்டுமா? அப்படி தினமும் ஏற்ற வேண்டும் என்றால் தினமும் அதிகாலை எழுந்து குளிப்பது சிரமமாக உள்ளது, உடல்நிலைக்கும் ஏற்றுக்கொள்ளாது என பலரும் சொல்வது உண்டு. குளிக்காமல் விளக்கேற்றி பூஜை செய்யலாமா? இப்படி செய்வதால் பலன் இருக்குமா என்ற சந்தேகம் அதிகமானவர் பேருக்கு உள்ளது. அதற்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாமா? காலையில் எழுந்ததும் முதலில் சென்று பின்புற வாசல் அல்லது ஜன்னலை திறந்துவிட்டு அதற்கு பிறகுதான் சென்று முன்புற வாசலை திறக்க வேண்டும். முதலில் வாசல் தெளித்து மங்களகரமாக கோலமிட்டுவிட்டு வீட்டிற்குள் வந்து முடிந்தால் குளிக்கலாம். உடல்நிலை காரணமாக குளிக்க முடியாதவர்கள் பல் துலக்கி கை கால் முகத்தை சுத்தமாக கழுவி விட்டு வந்து பூஜை அறையில் விளக்கேற்றலாம். விளக்கேற்றிவிட்டு நெற்றியில திருநீறு பூசிக்கொண்டு உங்களின் வழக்கமான வேலைகளை பார்க்க சென்று விடலாம். இது தீட்டு காலங்களுக்கு பொருந்தாது. இதேபோல் மாலை 5 மணி முதல் 7 மணி வரையிலான நேரத்தை விஷ்ணு முகூர்த்தம் என்பார்கள். இந்த நேரத்திலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலனை தரும். ஒருவேளை நீங்கள் மந்திரங்கள் உச்சரித்து பூஜை செய்ய போகிறீர்கள், பரிகாரத்திற்காக விளக்கேற்றி பூஜை செய்ய போகிறீர்கள் என்றால் பிரம்ம முகூர்த்த நேரம் உள்ளிட்ட எந்த நேரமாக இருந்தாலும் சுத்தமாக குளித்துவிட்டு தான் விளக்கேற்ற வேண்டும். குறிப்பிட்ட நாள் கணக்கில் விரதம் இருந்தோ அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்ய போகிறீர்கள் என்றால் தினமும் அதிகாலையில் தலைக்கு குளிக்க வேண்டும் என்பது கிடையாது. உடலுக்கு மட்டும் குளித்துவிட்டு உங்களின் வழிபாட்டினை செய்யலாம். விரதம் துவங்கும் நாள், முக்கியமான நாள், விரதம் நிறைவு செய்யும் நாட்களில் மட்டும் தலை குளித்துவிட்டு பூஜை செய்யலாம்.